அனைவருக்கும் வணக்கம். சோசியல் மீடியா பிரபலம் ரசிகனின் ரசிகன் என்று அழைக்கப்படும் மணிக்கு தனுஷா கூட ரெண்டாவது திருமணம் நடக்க இருக்கிற நிலையில இதை பற்றி மணியின் முதல் ஒய்ஃப் கனி ரியாக்ட் பண்ணியிருக்காங்க. சோசியல் மீடியாவில் வீடியோ போட்டு பிரபலமானவர் தான் ரசிகனின் ரசிகன் என்று அழைக்கப்படும் மணிகண்டன். இவருக்கு இன்ஸ்டாகிராம் மற்றும் யூடியூப்ல லட்சக்கணக்கான ஃபாலோயர்ஸ் இருக்காங்க. மேலும் மணி பார்த்தீங்கன்னா கனியை டிக்டாக் மூலம் பழக்கம் ஏற்பட்டு காதலிச்சு திருமணம் பண்ணிக்கிட்டாங்க. இவங்க ஜோடிக்கு நிறைய ஃபேன்ஸ் இருக்கிறாங்க. ஆனால் இவங்க ரெண்டு பேருக்கும் இடையில ஏற்பட்ட தனிப்பட்ட பிரச்சனையினால ரெண்டு பேரும் பிரிஞ்சுட்டாங்கன்னு பலருக்கும் தெரிஞ்சிருக்க வாய்ப்பு இருக்கு. ஆனால் என்ன பிரச்சனை இப்போ வரைக்கும் ரெண்டு பேரும் தெளிவாக வெளிப்படையாக சொன்னது கிடையாது. ஆனால் மணி நிறைய இடங்கள்ல நான் தப்பு பண்ணலை, ஒரு மூணாவது நபர் தான் எங்களுக்குள்ள பிரச்சனையாக இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லியிருப்பார். சமீபத்தில் தான் இவங்க அஃபிஷியலாக டிவோர்ஸ் பண்ணியிருப்பாங்க. இப்படி இருக்கிற நிலையில தனுஷா கூட ரெண்டாவது கல்யாணம் பண்ண இருக்காங்க. இப்போ தான் நிச்சயதார்த்தம் நடந்து முடிஞ்சிருக்கு. ரொம்ப சிம்பிளாக க்ளோஸ் ஃப்ரெண்ட்ஸ் மற்றும் ஃபேமிலி மத்தியில் என்கேஜ்மெண்ட் நடந்திருக்கு. அதாவது சமீப காலமாக மணி மற்றும் தனுஷா இருவரும் சேர்ந்து வீடியோ போடுவாங்க. அப்போ ஃபேன்ஸ் எல்லாரும் இவங்க பழகுற விதத்தை பார்த்து நீங்கள் ரெண்டு பேரும் லவ் பண்ணுறீங்களா, மேரேஜ் பண்ணிக்க போகிறீங்களான்னு பல கேள்விகளை கேட்டுட்டு வந்தாங்க. ஆனால் ஃபேன்ஸோட பதிலுக்கு மணி பார்த்தீங்கன்னா, நாங்கள் வெப் சீரியலில் சேர்ந்து ஒர்க் பண்ணுறோம், நாங்கள் ஜஸ்ட் ஃப்ரெண்டு தான், எங்களுக்குள்ள லவ் எதுவும் கிடையாது அப்படின்னு சொல்லியிருப்பார். ஆனால் நாட்கள் போக போக நட்பு காதலாக மாறி இருக்கு. இப்போ குடும்பத்தினர் சம்மதத்தோட இப்போ என்கேஜ்மெண்ட் முடிஞ்சு மேரேஜ் பண்ணிக்க போகிறாங்க. அந்த வகையில் தனுஷா மற்றும் மணி மேரேஜ் பண்ணிக்க போகிறாங்கன்னு செய்தி வெளியான நிலையில் கனியோட ஃபேன்ஸ் பலரும் கனியோட இன்ஸ்டா போஸ்ட்டில் இனிமேல் மணியை நினச்சி கவலைப்படாதீங்க, ஸ்ட்ராங்காக இருங்கன்னு தொடர்ந்து கமெண்ட் மற்றும் மெசேஜ் பண்ணிட்டு இருக்காங்க. இந்த நிலையில் இந்த மாதிரி கமெண்ட் மற்றும் மெசேஜுக்கு ரிப்ளை பண்ணி கனி இன்ஸ்டாவில் ஒரு ஸ்டோரி ஷேர் பண்ணியிருக்காங்க. அதில் அவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா, எல்லாரும் வந்து கஷ்டப்படாதீங்க, ஃபீல் பண்ணாதீங்க அப்படின்னு சொல்கிறீங்க. ரொம்ப நாள் கழித்து இப்போ தான் நான் ரொம்ப சந்தோஷமாக இருக்கேன். ஸோ எதை பற்றியும் என்கிட்ட பேச வேண்டான்னு இது என்னோட ரெக்வஸ்ட்டுன்னு கனி சொல்லியிருக்காங்க. இருந்தாலும் என் மேலே இவ்வளோ பேர் கேரிங்காக இருக்கீங்கன்னு நினைக்கும் போது ரொம்ப சந்தோஷமாக இருக்குன்னு கனி எமோஷ்னலாக சொல்லியிருக்காங்க. எனக்கு அப்பா அம்மாவுக்கு அப்புறம் அடுத்த ஒருவனா அது நீங்கள் தான்னு ஸ்டோரி வச்ச கொஞ்ச நேரத்தில் நிறைய பேர் இவங்களுக்கு ஆறுதல் சொல்லி ரிப்ளை பண்ணியிருக்கிறாங்க. அது எல்லாத்தையும் கனி இன்ஸ்டா ஸ்டோரியில் ஷேர் பண்ணி ஸ்டோரி போட்ட 10 நிமிஷத்தில் எனக்கு இவ்வளோ அன்பு கிடச்சிருக்கு, எனக்கு ஒவ்வொரு தடவையும் சப்போர்ட்டாக இருக்கீங்க, எமோஷ்னலாக பதில் சொல்லி இருக்காங்க. அதாவது கனி ஓப்பனாக சொல்லிட்டாங்க, நான் மணிக்கு நடக்க போகிற ரெண்டாவது மேரேஜ் பற்றி கவலைப்படலைன்னு சொல்லிட்டாங்க. கனி சொன்ன பதில் தான் இப்போ வைரலாக இருக்குது ஃபேன்ஸ் மத்தியில்.